ஹிந்தி என்பது தேசிய மொழி, அது தெரியலைன்னா எப்படி, நான் அதெல்லாம் இங்கிலீஷில் மொழிபெயர்க்க முடியாது, ஹிந்தியில் தான் பேசுவேன்னு பேசுகிறார். இதில் ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி போன வாரம் கோவாவில் ஒரு பெண்ணு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது அங்கே இருந்த ஒரு சிஎஸ்எஃப் அதிகாரி, சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அதிகாரி, ஏம்மா ஹிந்தி நேஷ்னல் லாங்குவேஜ் நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கணும், ஒரு தேசிய மொழியை நீங்கள் கற்றுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டாராம். என்ன குதி குதித்தார் stalin. உடனே அறிக்கை விட்டார், என்ன ஹிந்தி தேசிய மொழியா, இந்தி அழு இந்தி அலுவல் மொழி தானே, அறிக்கை விட்டாரா இல்லையா? அப்போ இதே நிதிஷ்குமாருக்கு நீங்கள் அங்கே சொல்லும் போதே நீங்கள் எப்படி இந்திய தேசிய மொழின்னு சொல்லலாம், இந்திய அலுவல் மொழி தானே கேட்குற தைரியம் முதுகெலும்பு உங்களுக்கு இருந்ததா? நிதிஷ்குமார் சொல்லும்போது வாய் மூடிட்டு இருந்தீங்கல்ல, இந்தி தேசிய மொழின்னு இதே நிதிஷ்குமார் சொல்லும்போது, அதே C S F R security central security force அதிகாரி சொல்லும்போது அறிக்கை விட்டீங்களே, அது எப்படி தேசிய மொழின்னு சொல்லலான்னு இப்போ கேட்குறதுக்கு முதுகெலும்பு இருக்கா? டியூஷன் எடுக்கிறாருன்னு சொன்னார் இந்த சிஎஸ்எஃப் அதிகாரி. அவர் சொன்னதுக்கு இந்திய தேசிய மொழி எப்படி டியூஷன் எடுக்கலான்னாரு. அப்போவே நான் சொன்னேன், உங்களுக்கும் உங்கள் பையனுக்கு தான் டியூஷன் எடுக்கணும், உங்களுக்கு எதுவுமே தெரியலைன்னு சொன்னேன். இப்போ இவர் வந்து நிதிஷ்குமார் சொன்னார், இந்தி தேசிய மொழி தான், அதில் தான் பேசுவோன்னு. இப்போ அவர் உங்களுக்கு டியூஷன் எடுத்திருக்காரு stalin, அவரை கேட்டிங்களா எங்களுக்கு டியூஷன் எடுக்காதீங்கன்னு கேட்டிங்களா? ரெண்டாவது விஷயம், அன்னைக்கு இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்புன்னு கொடியை பிடிச்சி தானே நாட்டு மக்களை ஏமாத்துனீங்க. உங்கள் கட்சியை, கருப்பு சட்டைக்காரர்கள் கட்சியை, நாட்டு மக்களை இந்தி இந்தின்னு சொல்லி தானே எதிர்த்து போராடினீங்க. ஹிந்தி எதிர்ப்பு எங்கள் ரத்தத்தில் ஊறியதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எங்கே போச்சு? அவர் பேசும்போது அந்த அவர் பேசின இந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து நீங்கள் ஐஎன்டிஏ கூட்டு இதை விட்டு வெளியில் வந்திருக்கணுமே, ஐஎன்டிஏ மீட்டிங்கை விட்டு வெளியில் வந்திருக்கணுமே. இங்கே வெள்ளம் இது பண்ணும்போது உட்காந்து அங்கே போய் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே, முதுகெலும்பு இல்லையா? இல்லை எங்கே போனது உங்கள் திராவிட மாடலின் மாநில சுயாட்சிங்கிறது? எங்கே போனது உங்கள் திராவிட மாடலின் இந்தி எதிர்ப்புங்கிறது? எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களா? அன்று ஒரு சிஎஸ்எஃப் அதிகாரியை பார்த்து எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் இன்று அதே நிதிஷ்குமாரை பார்த்து அதே கருத்தை சொன்ன நிதிஷ்குமாரை பார்த்து குரல் கொடுப்பதற்கு தயங்குறது எனக்கு என்ன காரணம்னு stalin உக்கு இதை கேள்வி வைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க, எப்படிப்பட்ட அரசியல் செய்கிறாங்க, எப்படிப்பட்ட பச்சோந்தி அரசியல் செய்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன்.